1 கோடிக்கும் மேலான மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களை கொண்ட அன்புள்ள கிரியாஸ். இது நம்ம family. Download Girias app now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் doctor Ishari K Ganesh Vels film international தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
Suriya and Jyothika அவர்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக அவங்களுக்கு தேவுங்கிற ஒரு மகனும் திவ்யாங்கிற ஒரு மகளும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரீசெண்டாக jyothika and suriya அவர்களுடைய மகனான Dev அவர்கள் சினிமாவில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருந்தது. ஸோ அது எல்லாத்துக்குமே jyothika அவர்கள் ஒரு பேட்டியில் பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன பதில் அப்படின்னா, jyothika அவர்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும். suriya அவர்களை அவங்க திருமணம் பண்ணதுக்கு அப்புறமே 36 வயதினிலே ராட்சசி, மகளிர் மட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய தமிழ் படங்களில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் மலையாளத்தில் கூட காதல் தீகோர் அப்படிங்கிற ஒரு படத்தில் மம்மூட்டி அவர்களோட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து ஹிந்திலையுமே சைத்தானுங்கிற ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. இப்படி மற்ற மொழிகள்லையும் போய் jyothika அவர்கள் பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் ஒரு பேட்டியில jyothika அவர்கள்ட்ட உங்களுடைய மகன் Dev சினிமால நடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு jyothika அவர்கள் நிச்சயமா அவர் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்பதான் அவர் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமா என்னோட மகன் மகள் ரெண்டு பேருக்குமே படிப்புல தான் நிறைய ஆர்வம் இருக்கு. ஒருவேளை அவங்களுக்கு ஸ்டடீஸ் முடிச்சதுக்கு அப்புறம் இது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தா அது அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி jyothika அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருப்பாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லிட்டில் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃப்ரெண்டு வரலட்சுமி அவர்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஸோ
ஐயோ, that is one of the happiest thing. I'm so happy for her career wise and professional wise, because நான் வந்து வரு an amazing human being brought up by an amazing woman. அந்த அம்மா வந்து சாயா ஆண்டின்ற அந்த அம்மா வந்து என்னோட அம்மா மாதிரி. She is like my second mother. N wallet வந்து நான் வீட்டுக்கு போய் தூங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து இப்படி தான் இருக்கணும், எம்டியா.
எம்டியா?
Ex girlfriend gave me wallet as a present. I still have it. ஒரு ஃபங்க்ஷனில் ஆட்டையை போட்டாங்க என் ஃபோனை. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போகல, தூக்கி விசிற ஸ்டேஜுக்கு போகல. அந்த அதான்
அது எப்போ போவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கொஸ்டின்ஸ்லாம் அப்படிதான் த்ரோ ஆகுது உங்களை நோக்கி.
ஆமாம், அதான் இது வந்து எப்போ என் தலையில் விழுன்னு தெரியாது. இதுவும் க்ளவுஸ் தான் என்னோட டெய்லி.
டெய்லி.
இதுதான் துப்பறிவாளன் 2.
ஓகே.
இதை போட்டுக்கிட்டு மியூசிக் ப்ளே பண்ணால் தான் என்னால் வந்து கிரிக்கெட்டா yeah use to play.
cricket சா யா, ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சிசிஎல்ல Vishal தானே மிஸ் பண்ணுறோம்.
இது இல்லை நான் அது சிசிஎல் வந்து சி I be honest, கிளப்பில் இருக்கும்போது I saw one person phone இப்படி வச்சுட்டு இப்படி பார்க்குறாராம். அவர் வந்து எடுக்கலைன்றது
தெரியாதாமா?
இப்படியே இப்படியே.